என்ற மாதிரியான ஒரு தான் என்னுடைய பார்வை எங்களுடைய பக்கத்தில் புறபாடுகள் இருந்திருக்க வேணும் அல்லது மக்கள் எங்கிற சேவையை விட ஏனியவர்கள்ட்ட சேவை அதிகம் எதிர்பார்க்கணுமோ தெரிய இல்லை பொறுத்திருந்து பார்க்க வேணுமன்றது தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் எதிர்கால செயற்பாடுகள் எப்படி இருக்குதான் எதிர்கால செயல்பாடுகள் நாங்கள் எங்களுடைய கட்சியை புனரமைத்து முன்கொண்டு செல்வோம் இரண்டால் உங்களுக்கு தெரியும் இந்த ஆயுத போராட்டத்தினுடைய ஆரம்ப போராளிகளில் ஆள் அப்போ நான் பல சவால்களை கடந்த காலத்தில் எதிர்கொண்டிருக்கிறேன் நான் ஒதுங்க விரும்பவும் இல்லை ஒதுங்க விரும்ப இல்லை என்னண்டு சொன்னால் என்னத்துக்காக நாங்கள் ஆயந்தைக்கு போராடினாங்களோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு இன்னும் முற்றுப்புற இல்லை அந்த வகையில் தான் நாங்கள் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தோடு ஆயுத போராட்டத்தை விட்டு தேசிய நீரோட்டம் நீரோட்டத்தில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கூடாக தேசிய நல்லிணக்கத்துக்கூடாக இணக்கத்துக்கூடாக நாங்கள் முன்வைத்திருக்கிற மூன்று ஆணாக்கள் அன்றாட பிரச்சனைகளுக்கான தீர்வு அபிவிருத்திக்கான தீர்வு அரசியல் உரிமைக்கான தீர்வு இந்த மூன்றையும் நாங்கள் முன்னெடுத்து எங்களுடைய எங்களுடைய வாக்கு பலம் ஏற்ற வகையில் எங்களுடைய அரசியல் பலத்துக்கு ஏற்ற வகையில் நாங்கள் இந்த மூன்று விடயங்கள்லேயும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்திருக்கிறோம் இப்போ அரசியல் உரிமை பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும் இதில் கிட்டடியில் ஒரு மூன்று கட்சிகளுக்கு இடையில ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது மூன்று கட்சிகளுக்கு இடையில இதில் குளிகிறது மூன்று கட்சிகளுக்கு இடையில் அதெல்லாம் எடுத்து வச்சிருக்க மூன்று கட்சிகளுக்கு இடையில சாரி சங்கு சங்கு கூட்டுக்கும் சைக்கிள் கூட்டுக்கும் இடையில ஒப்பந்தம் நடைபெற்றது அந்த ஒப்பந்தத்தில் ரெண்டாவது பந்தியில் சொல்லியிருக்கணும் வந்து பதிமூன்றாவ சட்டம் ஒரு முழுமையானதோ அல்லது நிரந்தரமானதோ நிரந்தரமானதோ தீர்வில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம் இதை நாங்கள் கடந்த முப்பத்தஞ்சு நாற்பது வருஷங்களாக சொல்லி வாரோம் அதாவது அது ஒரு சிறந்த ஆரம்பம் என்று அது ஒரு சிறந்த ஆரம்பம் நாங்கள் இருந்து சொல்லி வரோம் நாங்கள் எல்லாரும் அதே முடிவுக்கு தான் அந்த சைக்கிள் கூட்டும் சங்க கூட்டும் அதை தங்களுடைய அந்த தங்களுடைய அந்த ஒப்பந்தத்தில் அதை காட்டியிருக்கிறோம் தங்களுடைய ஒப்பந்தத்தில் அதை அவர்கள் சொல்லி இருக்கினோம் நீங்கள் அதை படிச்சிருப்பீர்கள் நிற்கிறேன் ஒரு இதில் கிடக்குது ரெண்டாவது ரெண்டாவது விடயத்தில் அரசியல் ஜாப்பின் அரசியல் ஜாப்பிட்ட்க்கான பயனுண்டா திருத்தம் என்பது தமிழ் தேசிய இனப்பிரச்சனைக்கான முழுமையானதோ இறுதியானதோ தீர்வல்ல என்பதனை சுட்டிக்காட்டுகின்றோம் காட்டுகின்றோம் அதாவது முழுமையானதோ இறுதியானதோ என்று யாரும் சொல்லையில் அதான் முழுமை அதான் இறுதி நாங்களே கடந்த முப்பது அஞ்சு நாற்பது வருடங்களோ அதான் சார் வந்து ஆரம்பமன் அன்றைக்கு நாங்கள் அதை ஆரம்பிச்சு இருந்தால் இன்றைக்கு நடைமுறையிலேயே நாங்கள் சுயநிய உரிமையை பெற்றிருக்கலாம் உதாரணத்துக்கு இந்த பல்லழக கழகத்தை எடுத்துக்கொள்ளும் எழுபத்தி நாலாம் ஆண்டு வளாகம் அமைக்க வலிக்கிட்டது வளாகம் அழைக்க அமைக்க வலிக்கிற அன்றைக்கு இருந்த தமிழ் திறப்பு அதை எதிர்த்தது இல்லை இல்ல இல்ல எங்களுக்கு வளாகம் தேவையில்லை எங்களுக்கு பல்கலைக்கழகம் தேவையான இலங்கை வரலாற்றுல பொதுவாக வளாகங்களுடைய பரிணாம வளர்ச்சி அல்லது வளாகங்களுடைய முன்னேற்றம் தான் கழகமா பலள கழகமாக அதன் அதை நாங்கள் அன்றைக்கு எதிர்த்து அன்றைய அரசாங்கம் அதை விட்டுட்டு போயிருந்தால் எங்களுக்கு இன்றைக்கு பல கழகம் இங்க கிடைச்சிருக்காங்க அது மாதிரி ஒரு சிறந்த ஆரம்பம் அந்த கையெழுத்து போட்ட ஒரு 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 அந்த கட்சியில எந்த கட்சி உம் சங்கு கூட்டுல ஒரு கட்சியினுடைய ஒரு பிரதிநிதி அந்த இந்த கேள்வி எழுப்பின நேரத்துல ஒரு ஊடகம் அனுப்பின நேரத்துல சொல்லியிருக்குற இல்லையா அது விண்ண ஆரம்பம் ஆரம்பி ஆரம்ப புள்ளி சிறந்த ஆரம்பம் ஆரம்ப புள்ளி அப்படிய நாங்கள் நீண்ட காலமாக சொல்லி இந்த சங்கு கூட்டு சைக்கிள் கூட்டு நியாயப்படுத்துறது தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் கஜேந்திரால் கருத்து வெளியிடப்பட்டிருந்தது அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட போது இபிடிபிஐ யை கொள்வதற்கு புலிகள் விரும்பியதாகவும் ஆனால் இபிடிபி தான் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அதன் அடிப்படையிலேயே தற்போது மீனிய அனைத்து தரப்புகளையும் தாங்கள் இணைத்திருப்பதாகவும் இது தொடர்பில் உங்களுடைய நிலப்பாடு என்ன சொல்றீங்களா பிரபாகரன் என்மேல மூன்று விதமான அணுகுமுறையை மேற்கொண்டு ஒன்று என்ன நான் ஒரு மாற்று கொள்கை மாற்று வேலை திட்டத்தை முன் வச்சின பிரபாகனுடைய அந்த போக்கு மக்களையும் அழித்து தங்களையும் அழிக்க போகுது இப்ப தங்களை நான் சொல்ல புலிகள் அமைப்பில் இருந்த உறுப்பினர்கள் அல்லங்கிற சமூகத்தினுடைய பிள்ளைகள் அப்போ அவர்களுடைய இழப்பு அங்கே சமூகத்துக்கான இழப்பாகத்தான் நான் பார்க்குறேன் அப்போ நடந்து முடிஞ்ச இந்த பிரச்சனைகளில் தமிழ் மக்கள் இல்லை தவறான வழிமுறைகள்லாம் தோற்கடிக்கப்பட்டிருக்கு அப்போ தான் நான் அண்டையிலேருந்து சொல்லி வந்தேன்னா அந்த போக்கு மக்களையும் அழைத்து தங்களையும் அளிக்க போகுது என்று சொல்லித்தான் நாங்கள் மக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்த வகையில் ஒரு மாற்றுக் கொள்கை மாற்று வேலை திட்டத்தை மாற்று மாற்றுக் கொள்கை என்பது என்ன தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற ஜனநாயகம் தேசிய நல்லிணக்கத்தை கூடாக நான் ஏற்கனவே சொன்ன இந்த மூன்று வகையான மூன்று ஆணாக்கள் என்று சொன்ன அந்த பிரச்சனையில தீர்க்கிறது தான் எங்களிட கொள்கையாகவும் வேலத்திட்டமாகவும் இருந்தது அப்ப இந்த நேரத்தில் எங்களுடைய இந்த மாற்று கொள்கை மாற்று திட்டத்தால அச்சமடைந்தவர்கள் அரசியல் ரீதியாக அச்சமடைந்தவர்கள் எங்கள் மேல மூன்று விதமான நடவடிக்கைகளை எடுக்க முன் வந்தார்கள் ஒன்று ஐக்கியம் என்று சொல்லி எங்களையும் சேர்த்து கொண்டு போக வேணும் எதுக்குல கோவலி கேட்டுதான் சொல்ல வரையில் எங்களையும் சேர்த்து கொண்டு போக வேணும் என்ற அழிவை நோக்கித்தான் எங்களையும் சேர்த்து கொண்டு போகணும் என்றது உண்டு என்றோட இருந்தவர்கள் கொள்றதுக்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது இன்னொன்று சேறு பூசப்பட்டது சேறு பூசுறதுக்கான கர முயற்சிகளும் எடுத்தது இதுல நான்

சாட்சி இது பண்ணப்படுது அப்ப நான் அவைகளோட செய்த விரும்பாத காரணம் ஒன்று ஏக பிரதித்துவம் என்றத என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏனென்றால் அது ஒரு அழிவுக்குத்தான் அதை விட்டு செல்லும் என்ற வகையில் நான் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை நான் முதல்ல சொன்ன சகோதர படுகொலைகளை நிறுத்தச் சொல்லி அதுக்கு பிறகு நாங்கள் அதை பற்றி கதைக்கலாம் சூளமாண்ட சிறையில் இருக்க கூட பிரபாகன் ஒன்றிரண்டு தரம் அவருடைய ஆக்களை அனுப்பினவ தங்களோட சேர்ந்த வேலை செய்த அதுக்கு பிறகு கூட என்னுடைய நண்பர்கள் பிபிசி ஆனந்தி அல்லது இங்க இருக்கக்கூடிய என்ன பேர் இதாக இருந்த சிதம்பரநாதன் சிதம்பரநாதன் அப்படி எனக்கு பெயர்களோட நான் வரையில்லை அவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள் நீங்கள் ரெண்டு பேரும்

அவர் சகோதரர் படுகொலையில் நிறுத்த வேணும் அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் கலந்துரையாடி ஒரு பொது வேல திட்டத்துக்கு வரலாம் அப்ப இதுல நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் ஆருடைய வழிமுறை சரியாக இருந்திருக்குது ஆருடைய வழிமுறை அழிவ நோக்கி கொண்டு சென்றிருக்கின்றது வரலாறு இன்றைக்கு நிரூபிச்சிருக்குத்தான் அப்ப இந்த சைக்கிள் கூட்டம் சங்க கூட்டம் சங்கட்டம் சைக்கிள் கூட்டம் தங்களுடைய இதில் அவியல் வெளிப்படுத்தி இருக்கணும் அது முழுமையானதோ அல்லது இறுதியானதோ தீர்வு இல்லை என்ற சிறந்த ஆரம்பம் பண்றதுக்கான இடம் அங்கே இருக்கு அதை நான் அண்டையிலேருந்து சொல்லி கொண்டு வந்து திருப்பியும் சொல்றேன் அன்றைக்கு நாங்கள் அதை நடைமுறையில கொண்டு வந்திருப்போமா இருந்தால் இன்றைக்கு நடைமுறையிலேயே சீடு எண்ணியவருமே நாங்கள் கொண்டு கொண்டிருந்திருப்போம் இதுதான் எங்கடா தமிழ் தேசியம் இப்போ கூட ஒரு என்னுடைய ஒரு என்ன நானோடைய ஒன்று கொடுத்திருந்தான் இது தமிழ் தேசியம் எங்கடா தமிழ் தேசியம் எங்களை பார்த்துருக்க மாட்டீர்கள் நினைக்கிறேன் ஓகே எங்கட தமிழ் தேசியம் என்ன அவருடைய தமிழ் தேசியம் அவருடைய தமிழ் தேசியம் வந்து ஒரு தேர்தலுக்கான வாக்கு வேட்டைக்கான தமிழ் தேசியம் எங்கட வந்து அர்த்தபூர்வமானது உண்மை உள்ளது ஜதார்த்தமானது இந்த காலமாக வாகன சபை தேர்தல்கள் நடந்து நடத்தப்படாமல் இருக்குது அது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு கிடைச்ச பொன்னான வாய்ப்பை அன்றைக்கு இருந்த தலைமைகள் என்று சொன்னாக்கள் அதை நிராகரித்து மறுத்து அதை மறுத்து செயல்பட்டதால் நாங்கள் கடன் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வந்தது அதுக்கப்புறம் சுத்தம் முடிஞ்ச ஹையோடு நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து அந்த தேர்தலை வ இப்போ அந்த நேரத்தில் சில பேர் சொல்லிச்சேன்னா தும்புக்கட்டையால் கூட நாங்கள் இதை தொட்டு பார்க்க மாட்டோம் மாதிரி ஒன்றும் இல்லையாண்டு ஆனால் போட்டி அண்டு என்ன தேர்தலண்டு வந்தவொடனே அவையெல்லாம் பாஞ்ச விழுந்து போட்டி போட்டு உசுப்பு ஏற்றி சூடு ஏற்றி அதுகளை வேலை அபகரித்து கொண்டவன் அதுக்கப்புறம் என்ன நடந்தேன்னு உங்களுக்கு தெரியும் தானே அப்போ இந்த அரசாங்கம் இந்த தேர்தலை வைக்குமா இல்லையான்றது இன்னும் தெளிவில்லை நாட்டு நிலைமைகள் தேர்தலுக்குரிய உடனடியான தேர்தலுக்குரிய சூழலை வெளிப்படுத்த இல்லை பொறுத்தான் பார்க்க வேணும் மக்கள் பிரதிநிதிகள் வர வேணும் அவர்கள் அதை ஆள வேணும் என்ற அனைவரு காலங் கடந்ததாக போயிடக்கூடாது நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா அன்றைக்கே நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தி இருந்தால் இன்றைக்கு நாங்கள் நடைமுறையிலேயே சுயநி உரிமை அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ இதை இல்லாமல் பண்ணினது தமிழருடைய தரப்பில்தான் ஏனென்றால் இலங்கை இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம் இந்திய அரசாங்கமாக இருக்கலாம் அல்ல சர்வதேசமாக இருக்கலாம் அவர் தங்களுடைய நலன்களில் இருந்த உடன் பிரச்சனையை பார்ப்போம் இன்றைக்கு என்றால் காசால இந்த குழந்த பிள்ளைகளை எல்லாம் ஒரு பசி பட்டின வாடின தினமும் குண்டு போட்டு அழிக்கப்படினா இப்ப சர்வதேசம் என்ன செய்தோன்றது என்றது தன்னுடைய நலன்கள்ல வந்து ஒன்றும் நாங்கள் நாங்கள்லாம் எங்கட நலன்களை முன்னிறுத்த வேணுமன்றது அண்டையிலருந்து நான் சொல்லி வந்தேன் இந்தியாவும் சரி இலங்கை அரசும் சரி சர்வதேசமும் சரி தங்களுடைய நலன்கள் இருந்தோம் தான் பிரச்சனையை பார்ப்போம் நாங்களும் சரியாக எங்களை எங்களை கொண்டு அதுக்கு பொருத்துவோம் பூட்ட மாதிரி இப்படி இப்படி பூட்ட முடியாது சரியான மாதிரி அதை பொருத்தினா தான் அது சரியாக இருக்கும் பாருங்க சரியா வந்துட்டு பதினேழு ஊராட்சி மன்றங்களும் ஆட்சி அமைக்கப்பட்டுள்ளது இதில் தாங்கள் தமிழரசு கட்சிக்கு பல இடங்களில் ஆதரவு வழங்கியிருக்கிறீர்கள் இருவரும் காலங்களில் இப்போ இந்த அரச உள்ளாட்சி மன்றங்களில் உபாரண நிலையில் தமது ஆட்சியாள செயற்பாடுகளை மக்களுக்கு முன்னெடுக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம் அதாவது நாங்கள் நாங்கள் வெளிப்படையாக சொன்னது போல நடந்து முடிஞ்ச இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தோல்வியிலும் வெற்றி என்ற என்பது போல ஆட்சி அமைப்பதற்கு அந்தந்த சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எங்களுடைய ஆதரவுகள் தேவைப்பட்டது எங்களை பொறுத்த வகையில் நாங்கள் வெளிப்படையாக சொன்ன விடையும் என்னவென்றால் நாங்கள் ஆட்சியிலேயோ அல்லது ஆட்சி பொறுப்பெடுக்கவோ ஆட்சியிலேயோ பங்கெடுக்க போகிறது இல்லையென்று சொல்லி நாங்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம் ப்டுல் மக்கள் நலன் சார்ந்து அவர்கள் முன்வைக்கின்ற வேலை திட்டங்கள் ஆராய்ந்து பார்த்து நாங்கள் அதுக்கு ஆதரிப்போம் ஏனென்றால் மக்கள் அதுக்கு ஆணை கொடுத்திருக்கிறோம் கூட ஆசனங்கள் எடுத்தாக்களுக்கும் மக்களுடைய ஆணை இருக்குது குறைந்த ஆசனங்கள் எடுத்தாக்களுக்கும் மக்களுடைய ஆணை இருக்கு அந்த வகையில் மக்களுடைய ஆணையம் மதித்து மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு நாங்கள் நிச்சயம் ஆதரவளிப்போம் விசேடமாக தமிழரசு கட்சி எங்களோட ஒரு கலந்துரையாடின படியினால் நாங்கள் எங்களுடைய ஆதரவை அவர்களுக்கு தாரராக சொல்லித்தான் இந்த தேர்தலில் தவிசாளர் இல்லை முதல்வர் முதல்வரில் தவிசாளர் அந்த தேர்வில் நாங்கள் வெளிப்படையாக ஆதரவு அளித்தோம் எந்த உள்நோக்கங்களும் அவியலுக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் எங்களுக்கும் இருக்காது எங்களுக்கு இல்லை அவியலுக்கும் இருக்காது கச்சதீவு தொடர்பாக இந்தியாவில் வந்து மீண்டும் வந்து இந்தியாவுக்கு தான் அது உரிமை என்று சொல்லி ஒரு வாத பிரதிவாதம் பெறுகிறது அதே நேரத்தில் வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஜெய்சங்கரும் வந்து அதை இந்தியாவிட்ட இருக்கும்ன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லி இது சம்மந்தமாக ஒரு முன்னாள் அமைச்சர் என்ற வகையில் உங்களுடைய கருத்து அதாவது இப்போ தமிழ்நாட்டில் ஒரு தேர்தலுக்கான ஒரு தேர்தல் ரீதியான ஒரு கருத்தாகத்தான் எடுக்க வேண்டியிருக்கின்றது ஏனென்று சொன்னால் வருகின்ற ஒரு பத்து மாதத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று வேற இருக்குது அந்த வகையில் தேர்தல் காலங்களினுடைய ஒரு ஒரு கூச்சலாக தேர்தல் காலங்களினுடைய ஒரு குரலாகத்தான் என்று நான் நினைக்கின்றேன் ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் வரலாற்றை முருகா திருப்பி பார்க்க வேணும் எழுபத்தி நாலாம் ஆண்டு கச்சரிவு ஒப்பந்தம் செய்யப்பட்டது அப்போ இந்த கச்சரிவு ஒப்பந்தத்துக்கு முதல் எங்களுக்கு ஒரு பெஜ்பேங்கு இந்திய குமரிக்கண்டம் குமரி முனை கீழே பெஜ்பேங்கு கச்சரிவை விட எண்பத்து எண்பது மடங்குக்கு மேலே உள்ள ஒரு வளமான நிலம் அதாவது பவளப்பாறைகள் கடல் வளங்கள் இது கூட எரிபொருளுக்கு என்ன சொல்கிற நீங்கள் எரிபொருள் வளங்கள் கூட அங்கே இருக்குது அப்போ அதை தந்திரமாக எடுக்கிறதுக்காக அதுக்குள்ள அந்த நேரத்தில் எங்களுக்கு இலங்கைக்கும் அதுக்குள்ள போய்வரக்கூடிய அதிகார வரக்கூடிய அதிகாரங்கள் எல்லாம் இருந்தது அப்போ அதை ஒரு தடுக்கிற நோக்கத்தோடு தான் கச்சதீவை இந்த முட்டாயை கொடுக்கற மாதிரி என்ன முட்டாய் சீனி முட்டாய் கொடுக்கற மாதிரி ஒரு வளங்கள் இல்லாத ஒரு இடத்தை எங்களுக்கு தந்திருக்கணும் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதுக்கு எனக்கு வெட் வெஜ்பேங்கன்றது வந்து ரொம்ப கச்சரிமை விட எண்பது மடங்கு பெரிய பிரதேசம் பலமான பிரதேசம் எல்லாம் இருக்குது அப்ப இது ஒரு ரெண்டு நாடுகளுக்கு நடைபெற்ற ஒப்பந்தம் அதோட இலகுவாக அப்படி எடுக்க முடியாது ஆனால் இங்கே என்ன பிரச்சனை என்று சொன்னால் இந்திய தமிழ்நாட்டு கடத்தொழிலாளர்கள் அத்துமீறி இலங்கை கடல் எல்லைக்களை வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுறது கூட வளங்கள் அளிக்கப்படுறது மாத்திரமல்ல எங்களுடைய இலங்கை கடத்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரமும் சூரியாடப்படுகின்றது இதுதான் பிரச்சனை அப்போ கச் ஒரு உதாரணத்துக்கு கச்சதீவு அவர்கள் திருப்பி எடுத்துக்கொண்டால் கூட அவர்கள் எங்களுடைய அதையும் மீறித்தான் இங்கே அதை விரைகினோம் அதாவது இப்படி கச்சதீவு அவ்வளவு கொடுத்தாலும் அந்த சர்வதேச சட்டத்தின்படி ஒரு என்று சொல்லலாம் ஆனால் அவர்கள் வந்து எங்களுடைய கடலுக்குள்ள வந்து செய்கிறது தான் பிரச்சனை அப்ப அது பிரச்சனையில தேர்தல் கோஷமாக அது பயன்படுத்தப்படுது அதான் அதில் உண்மை இன்றைக்கு இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம் இந்தியாவோட சமீபத்தில் பல ஒப்பந்தங்களை செய்ததாக சொல்லப்படுகிறது ஆனா அந்த ஒப்பந்தங்கள் என்ன ஒப்பந்தங்கள் செய்யப்பட்ட ஒரு காணக்கூடிய மாதிரி இல்லை இப்ப நாடாளுமன்ற விவாதங்களை பார்க்கின்ற பொழுது எதிர்கட்சிகளுடைய கேள்விகளுக்கு காத்திரமான பதில் அரசு தரப்புல இருந்து கொடுக்கிறதாக தெரியவில்லை முந்தி நாங்கள் ஆட்சியில் இருந்து கேட்கல இன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் இந்தியாவோடு நாங்கள் செய்ய முற்பட்ட இல்லை செய்து கொள்ள செய்து கொண்ட ஒப்பந்தங்களுக்கு எதிரான கருத்துக்களை அது இந்த நாட்டுக்கு விரோதமான செயல்பாடாகத்தான் நாங்கள் சித்தரித்தவர் ஆனால் இன்றைக்கி அதை விட பல மடங்கு முன்னுக்கு போய் நல்லதாக இருக்கலாம் பல மடங்கு முன்னுக்கு போய் அந்த ஒப்பந்தங்கள் செய்திருக்கலாம் ஆனால் என்னென்ன ஒப்பந்தங்கள் என்று சொல்லி நாட்டு மக்களுக்கு தெரிகிற நிலமை இல்லை இதுவரை சமகால நிலைமைகள் தொடர்பாக முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமுமான டக்லஸ் தேவானந்தா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்